அந்த உங்களால் பப்பு என்று சொல்லப்படுகிற அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவதற்கு திராணியற்ற மோடி, சொந்த மனைவிக்கு சோறு கொடுக்க வக்கற்ற மோடி, அந்த நாடாளுமன்ற உறுப்பினருடைய பதில் சொல்ல முடியாமல் அங்கே குஜராத்திலே சூரத்திலே இவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த மாவட்டத்தினுடைய நீதிபதி, நான் அறிந்துதான் சொல்லுகிறேன், நான் எதற்கும் பயந்து சொல்லவில்லை, சட்டத்தினுடைய வரைமுறை தெரிந்துதான் பேசுகிறேன். அவருக்கானவர்கள் தான் இன்றைக்கு நீதிபதிகளாக இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு சிறிய எடுத்துக்காட்டு என்னவென்றால், அந்த நீதியை சொன்ன பிறகு அவரோடு சிலருக்கு பதவி உயர்வு தருகிறார்கள். இன்றைக்கு அந்த பதவி உயர்வை உச்ச நீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிறது என்றால் இவர்கள் யாரை அனுப்பி இந்த பணிகளை செய்கிறார்கள்? இவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு பதவி தருவார்கள், வேண்டியவர்கள் தண்டனை பெற்றால் அவர்களை நீக்க மாட்டார்கள். ஆனால் அவசர அவசரமாக நீக்குகிறார் என்றால் பயந்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். எப்படி திராணியற்ற முறையிலே சொல்லிவிட்டு ஓடுகிறார்களோ, காவல்துறைக்காரர்கள் வருவதல்ல, வருவதற்கு முன்னால் இவர்கள் பிடித்திருந்தால் அவங்க அம்மா கிட்ட குடிச்ச பாலை எடுத்துருவான் இவன்னு அவங்களுக்கு தெரியல. ஒரு கூட்டத்திலே வந்து ஒரு வம்பு செய்ய வருகிறான் ஒருவன் என்றால் ஒரு முறை அல்ல, இருமுறை, மூன்றாவது முறையும் வருகிறான். ஆனால் மரியாதைக்குரிய இந்த காவல்துறை பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஒரு ஆர்ப்பாட்டத்திலே அழகிரி அவர்கள் சொல்லுகிறார்கள், தமிழ்நாட்டில் உள்ள காவல்துறையை இயக்குவது திராவிட முன்னேற்ற கழகமா பிஜேபியா என்று எங்களுக்கு தெரியவில்லை என்று அவர் குற்றச்சாட்டை பதிவு செய்கிறார். ஆகவே அவர்கள் பயந்திருக்கிறார்களா அல்லது இவர்கள் பயந்திருக்கிறார்களா என்று தெரியவில்லை. நாங்கள் எல்லாவற்றுக்கும் துணிந்து வீட்டிற்கு வருவோம் என்று சொல்லிவிட்டு வரவில்லை, செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு வருகிற கூட்டம் என்பதை சங்கிகளுக்கு நான் சொல்லுகிறேன். நாங்கள் எல்லாவற்றையும் துணிந்துதான் இந்த களத்தில் இறங்கி இருக்கிறோமே தவிர, என் பேர குழந்தைகளை பார்ப்பேன், என் மகனை பார்ப்பேன், மனைவியை பார்ப்பேன் என்று சொல்லிவிட்டு வருகிறவர்கள் அல்ல. நாங்கள் இறந்தால் எங்கள் மனைவிகள் கூட போராடுவார்கள், மக்கள் வருவார்கள், பேர குழந்தைகள் போராடுவார்கள். அப்படித்தான் இந்த சமூகத்தை வார்த்தெடுத்திருக்கிறோம். யாருக்கும் பயந்தவர்கள் அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு தாலாவிற்கு மட்டுமே பயப்படுகிறவர்கள். அதனாலே தான் இந்த பொது சிவில் சட்டத்திற்கு எதிராக நாம் இன்றைக்கு திரண்டிருக்கிறோம். அதற்கு முன்னாலே இன்றைக்கு மணிப்பூரிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? எல்லோரும் பட்டியல் போட்டார்கள். இங்கே அனைவரும் அதை பற்றி எல்லாம் பேசினார்கள். அதிலே எண்பத்தி இரண்டு வயது மூதாட்டி ஒருவரை அந்த வீட்டிலே வைத்து கொளுத்தி இருக்கிறார்கள். அவர் யார் தெரியுமா? இந்திய சுதந்திர போராட்டத்திலே அவர் தாமிர பட்டம் பெற்றவர் என்று அவருடைய கணவருக்கு அப்துல் கலாம் மூலமாக சான்றிதழ் அளிக்கப்பட்டவருடைய மனைவி கொல்லப்பட்டிருக்கிறார். யாரை எதிர்த்து போரிட்டவர்கள்? வெள்ளையனை எதிர்த்து போரிட்ட ஒரு வம்சத்தை சார்ந்த அந்த குக்கியின பெண்ணை எண்பத்தி ரெண்டு வயது கிழவியை இவர்கள் கொன்றிருக்கிறார்கள் என்றால் இவர்கள் தான் பெண்களுக்கு உரிமை தரப்போகிறார்களாம். மோடி அவர்களே, நீங்கள் பெண்களுக்கெல்லாம் உரிமை தந்தது போதும். நீங்கள் தயவு செய்து திருமணம் செய்துவிட்டு விட்டுவிட்டு ஓடி வந்திருக்கிறீர்களே, அந்த பெண்ணினுடைய உரிமைக்கு, அந்த பெண்ணிற்கு நியாயம் தாருங்கள். நீங்கள் மானசனாக இருந்தால் வா, இப்ப வா, எல்லா வண்டவாளத்தையும் எடுத்து நாங்கள் பேச போகிறோமே. யார்கிட்ட நான் பேசுறீங்க? ஒரு நாட்டிலே அங்கே குக்கி இன மக்கள் அவர்களுடைய வாழ்வுரிமைக்காக போராடுகிறார்கள். மலைஜாதி மக்கள் என்றால் யார் தெரியுமா? அவன் வேட்டையாடுவதிலே கூட அவனுக்கு ஒரு நியதி இருக்கிறது. ஒன்றை போல் கர்ப்பிணி பெண்களை கற்பழிக்கிற கவ்வாதி அல்ல அவன். கர்ப்பிணியாக இருந்தால் அந்த மிருகத்தை கூட வேட்டையாட மாட்டான். அவன்தான் அங்கே இருக்கிற குக்கி இனத்தைச் சேர்ந்த பழங்குடியின மக்கள். ஆனால் ஒரு கார்கில் போரிலே போரிட்டு அவன் வந்திருக்கின்ற அந்த போராளி, அந்த ராணுவ வீரன் சொல்லுகிறான், நாட்டை காத்த என்னாலே என் மனைவியை காக்க முடியவில்லையே என்று கையேந்தி இருக்கிறானே, இந்த அவ்வளத்தை ஏற்படுத்தியவர்கள் யார்? அங்கிருக்கிற இவர்கள் காஷ்மீரத்திலே முன்னூத்தி எழுபது இருக்கிறது. அங்கே காஷ்மீரத்திலே யாரும் இடம் வாங்க முடியாது. இந்தியாவில் இருக்கிற எல்லா இடங்களிலேயும் யாரு வேண்டுமானாலும் வாங்கலாம். காஷ்மீரத்திலே வாங்கிவிட முடியாது என்று ஏன் சொன்னார்கள் தெரியுமா? அங்கே இருக்கிற இயற்கை வளங்களை திருடி அதானிக்கும் அத்வானியினுடைய காரிலே போடுவதற்கு இந்த அடிமை செய்த சாசனம் தான் முன்னூத்தி எழுபதை நீக்கியது.
ஆனாலும் அந்த முன்னூத்தி எழுபது நீக்கிய பிறகு கூட அங்கே யாராவது பத்திரப்பதிவிலே போய் ஒருவன் கொடுத்து இன்னொருவன் வாங்கினால் அந்த காஷ்மீரகத்திலே உயிரோடு இருந்த வரலாறு இல்லை. இன்றைக்கும் அவன் அதை காத்துக் கொண்டிருக்கிறான். அதுதானே இங்கே முன்னூத்தி எழுபத்தி ஒன்று இருக்கிறது. பழங்குடியின மக்களினுடைய அந்த உரிமை, கனிம வளங்களை அவர்கள் திருடுவர்கள் அல்ல. அவர்கள் மிருகங்கள் எப்படி அந்த கனிம வளங்களை காக்குமோ அதுபோல் காத்துக் கொண்டிருப்பவர்கள். நீங்கள் போங்கள், பழங்குடியின மக்களை போய் பாருங்கள். அவர்களை நடந்து செல்வதற்கு வழி இல்லை. கர்ப்பிணி பெண்ணை தொட்டில் வைத்து தூக்கி வருகிறார்கள். ஆனாலும் அவன் இடத்தையும் கலாச்சாரத்தையும் விடாமல் அங்கேயே இருக்கிறான். ஏனென்றால் இந்த நாட்டினுடைய திருடர்களை அவனுக்கு தெரியும். அந்த பொருளை காக்க வேண்டும், இயற்கை கனிமங்களை காக்க வேண்டும். இன்றைக்கு என்ன நடக்கிறது? மேலூரில் இருக்கிற இயற்கை கனிமங்கள் எல்லாம் திருடப்படுவது யாராலே? இங்க இருக்கிற கனிம வளங்களை எல்லாம் திருடுவர்கள் யாராலே? இங்க இருக்கிற அரசியல்வாதிகளாலும், இங்க இருக்கிற அவர்களுடைய ஏவலர்களாக செயல்படுகிற பன்னாட்டு முதலாளிகளாலும், அவர்களுக்கு வெஞ்சாமரம் வீசிக் கொண்டிருக்கிற அரசு அதிகாரிகளாலும் தானே இங்க இருக்கிற கனிம பொருள்கள் திருடப்படுகிறது. அதனாலே தானே தீர்மானத்தை போட்டிருக்கிறார்கள், இந்த கனிம பொருள்களை காக்க வேண்டும் என்று கொண்டிருக்கிறார்களே. அதுபோல் ஆகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அந்த இனத்தின் மக்கள் அங்கே போராடுகிறார்கள். ஏறக்குறைய எண்பது நாட்களாகிவிட்டது. எண்பது நாட்களாக வாய் திறக்கவில்லை, மௌனியாக இருந்தார். அமெரிக்காவிற்கு இவர் போயிருக்கிற நேரத்திலே ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பாராளுமன்றத்திலே ஸ்ட்ராஸ்பர்க் என்கிற அந்த நகரத்திலே தீர்மானத்தை போடுகிறார்கள். குக்கியின மக்கள் அங்கே படுகொலை செய்யப்படுகிறார்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள் அங்கே எரிக்கப்படுகிறது என்று அவன் கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றுகிறான். ஆனால் இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சருக்கு இதெல்லாம் தெரியாது, சொல்வதற்கு இவராலே முடியவில்லை. பார், அங்கே அமெரிக்காவிலே ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார், குக்கி இன மக்களை கொள்கிறீர்களே, அங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லையே, என்ன செய்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது இரண்டு மூன்று நிமிடங்களுக்கு பிறகு, ஏனென்றால் சுயமாக சொல்லுகிற அருகதை இல்லாத மோடியைத்தான் நாம் பிரதம அமைச்சராக பெற்றிருக்கிறோம். இவன் எழுதி கொடுப்பதை படிக்கிறவர் அவர் மூன்று நிமிடங்களுக்கு பிறகு சொல்லுகிறார், இந்தியர்களுடைய இந்தியர்களுடைய ரத்தத்திலேயே ஜனநாயகம் கலந்திருக்கிறது. அவன் என்ன கேட்டான், அவன் என்ன கேள்வி கேட்டான், அதற்கு என்ன பதில் சொல்லுகிறாய்? உன் பொண்டாட்டிக்கு சோறு கொடுக்கிறேன்னு கேட்டா நான் பெண்கள் உரிமையை காக்கப் போகிறேன் என்று சொல்லுவது போல அல்லவா இது? சொந்த பொண்டாட்டிக்கு சோறு கொடுக்காதது உலகத்தில் இருக்கிற பெண்களுடைய உரிமைகளை எல்லாம் காக்கப் போகிறானா? என்னடா இது? அதைத்தான் அழகாக இங்கே வாஞ்சிநாதனும் அருமை சகோதரர் அமித் ரசாப் அவர்களும் மிக அழகாக சொன்னார்கள். நீங்கள் இன்றைக்கு சட்ட வாரியம் ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதியை இரண்டாயிரத்தி ஆறிலே போட்டு அவர் அறிக்கை தந்திருக்கிறார். இங்கே சாத்தியமில்லை என்று அறிக்கை தந்த பிறகு அந்த அறிக்கைக்கு பிறகும் கூட நீ சட்டத்தீராட்சி நடத்துகிறவர்களாக இருந்தால் அதை நீ பரிசீலித்திருக்கலாமா? இங்கே சட்டத்தீராட்சி நடக்கிறது என்று சொன்னால் அதை நீ தூக்கி போட்டிருக்க வேண்டும். ஆனால் இங்கே ஆர் எஸ் எஸ் நீங்கள் குளிர்விக்க வேண்டும் அல்லவா? ஆர் எஸ் எஸ் குளிர்விக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் போடுகிற திட்டம், நான் சொல்லுகிறேன், இந்த ரெண்டு பேர் போனாலே அவனுக்காகத்தாண்டா பேசிட்டு இருக்கிறோம். உன்னை அடிமைப்படுத்த நினைக்கிறான்டா, நீ பாவ கூலிக்காரன்டா, உனக்கு அறிவு இல்லடா, நீ அறிவிட்டவளாக இருக்கிறாய், ஒருவரம் தெரியாமல் இருக்கிறாய். உன்னை அவன் ஏவலாளியாக பயன்படுத்திக் கொண்டு உன் மீது ஏறி அமரப்போகிறான். அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். சொன்னார்கள், முதலிலே என்ன சட்டத்தை கொண்டு வர போகிறோம் என்பதற்குரிய அந்த வரைதல் திட்டத்தை ஏன் வைக்கவில்லை? ஏன் வைக்கவில்லை? அவர்கள் இனிதான் வைப்பார்கள். அது மனுவாக இருக்கலாம். மனுவிலே என்ன சொல்லுகிறார்கள்? மனு என்ன சொல்லுகிறது? நீங்கள் அதை பார்க்கணும். சூத்திரன் பிராமணனுடன் ஒரே ஆசனத்தில் உட்கார்ந்தால் அவனது இடுப்பில் சூடு போட்டாவது அல்லது ஆசன பக்கத்தை சிறிது அறுத்தாவது ஊரை விட்டு துரத்த வேண்டும். அத்தியாயம் எட்டு சுலோகம் இருநூத்தி எண்பத்தி ஒன்னு. யார் சூத்திரன்? நீ, நான் இல்ல, நான் முஸ்லிம், என்னை சூத்திரன் என்று சொல்ல முடியாது. யார் உங்களை சொல்லுகிறான்? அது மட்டுமல்ல, பிராமணை காப்பாற்றும் பொருட்டு பிராமணர் அல்லாததை கொன்றவனுக்கு பாவம் இல்லை. அத்தியாயம் எட்டு சுலோகம் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது. சூத்திரன் பிராமண பெண்ணை புணர்ந்தால் அல்லது உயிர் போகும் வரையும் தண்டிக்க வேண்டும். இங்கே நடந்திருக்கிறது குக்கி மீன மக்களை என்ன செய்திருக்கிறார்கள்? அப்படி பிராமணர் அல்லாதவர்கள் செய்தால் அவன் தண்டிக்க வேண்டும். பிராமணரை கொலை குற்றம் செய்தாலும் அவன் கொல்லாமலும் எத்தகைய தண்டனைக்கும் ஆளாகாமலும் பொருளை கொடுத்து அனுப்பிவிட வேண்டும். இதே பாப்பா செஞ்சான்னா அதுக்கு ஏதாவது ஈடு ஒரு பத்து ரூபாயை கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டு இருப்பாரு. நீங்க பாட்டுக்கு இங்க உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும்னு அவளுடைய மனு சொல்லுது. நான் சூத்திர நம்பரோடு சொல்லுகிறேன், அந்த மனுவை தான் கொண்டு வந்து போய் ஆப்பு வைக்க போறது உங்களை என்னல்ல, எங்களை ஆப்பு வச்சா எதிர்த்து சாவமே தவிர வாழ மாட்டோம் என்பதை எச்சரிக்கிறேன். என்ன இது? ஒரு உரிமைக்காக என்னன்னே தெரியாம இப்படித்தான் இருக்கான். அவன் கூட இருக்கிறவன் போறா இப்படித்தான் ஒரு எதை செய்கிறோம், அவன் அம்பலப்பட்டு போறது பாருங்க. அவரு ராகுல் காந்தி இவரும் அதானியும் அப்படி சந்தோஷமா இருக்கிற போட்டாவை தூக்கி காமிச்சாரு பாருங்க, முகத்துல ஈ ஆடல. அடுத்த நாள் தான் அந்த கேஸ் சுறுசுறுப்பா பண்ணனா இல்லையா? அவர் அவர் என்ன நினைச்சா, இது வந்து ஒண்ணும் இல்ல, அது துரும்பு நினைச்சா. அது போய் இந்த துரும்பு உள்ள பூந்த ஆட்டுற ஆட்டுல அம்மாட்ட கொடுத்த பாலெல்லாம் காக்கி கொடுத்துறானுங்க இன்றைக்கு பிஜேபி காரர்கள். அதைத்தான் இன்றைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு முஸ்லிம்கள் அவர்கள் சொத்துரிமையில நாங்க எங்க சொத்தை எப்படி பகுத்துக்கணும் அப்படின்னு எங்க இஸ்லாம் சொல்லுகிறதோ அதை நாங்க செய்கிறோம் அப்படிங்கிறோம். அப்ப சொல்றான் அது சமம் இல்லை, பெண்ணுக்கும் ஆணுக்கும் சமம் இல்லை. ஆமா, சமம் இல்லை. பெண்ணுக்கு ஒரு பங்கு, ஆணுக்கு ரெண்டு பங்கு, இது எப்படி சமம் கேட்கறது நியாயமா தெரியும். நீங்க பாருங்க, ஒரு வீட்டுல ரெண்டு பேர் அண்ணன் தம்பி இருக்காங்க, ரெண்டு சகோதரிகள் இருக்கிறாங்க. இந்த திருமணத்தை, சகோதரியுடைய திருமணத்தை அண்ணன் தம்பி பெரியவனான பிறகும் அவன் சம்பாதிப்பதிலையும் தந்தை சம்பாதித்ததில் இருந்தும் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பான். நன்றாக புரிந்து கொள்ளணும். அவள் இன்றைக்கு வேலைக்கு போகிறவளாக இருந்தாலும் அந்த பெண்கள் பெரும்பாலும் அவர்களுடைய சம்பாத்தியத்தை தனியாகவே வைத்திருப்பார்கள்.
ஆனால் அவர்கள் திருமணம் செய்து போகும் பொழுது தந்தையினுடைய சொத்திலே இருந்தும் அவர்களுடைய சகோதரருடைய உழைப்பிலிருந்தும் தான் அவளை திருமணம் செய்து தருகிறார்கள். அப்படி திருமணம் செய்து அவர் போன பிறகு அதற்கு பிறகு இந்த வீட்டிலே நான் வாழுகிறேன் என்றால் எங்க சித்தப்பா வருவாரு, எங்க பெரியப்பா வருவாரு, எங்க மாமா வருவாரு, எங்க மாமி வருவாங்க. அவங்களை எல்லாம் உபசரிப்பது, கண்ணியப்படுத்துவது என் வீட்டிலே ஆண்மகனாகத்தான் இருப்பான். அங்கே பெண்ணுடைய வீட்டிலே என் சித்தப்பா போனால் ஒரு டீ குடிப்பார், அதுக்கு மேல இல்லம்மா நான் வர்றேமே பாரு. இங்க வந்தா அண்ணன் வீடுன்னு சொல்லி ரெண்டு நாள் தங்குவாரு. யாருடைய உழைப்பு? அப்ப இந்த பெண்ணுக்கு திருமணத்திலையும் எல்லாம் கொடுத்து விட்டு இதுலையும் பாதையை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு வருகிற உறவினர்களை போஷிக்க வேண்டியதையும் இந்த ஆண் தான் பார்க்க வேண்டும் என்றால் அநீதி எங்கே இழைக்கப்படுகிறது? இங்க பாருங்க, மனிதனால் இயற்றப்படுவதில்லை, அல்லாஹ்வால் இயற்றப்படுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒன்றை செய்கிறான் என்றால் அதிலே நேர்ச்சை இருக்கும், அதிலே சரி சமம் இருக்கும். மனிதனால் இயற்றப்பட்ட சட்டங்கள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது. நான் சொல்லுகிறேன், இஸ்லாமியுடைய திருக்குரான் அல்லாஹ்வின் பொருட்டு வந்தது. அதனுடைய எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய திருத்தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஒரு ஈ நீ டீல விழுந்துருச்சுன்னா அந்த டீயை அப்படியே முக்கி முழுசும் முக்கி விட்டு எடுத்து போட்டு விடு. ஒன்றிலே விஷம் இருக்கிறது, இன்னொரு இறக்கையிலே அதற்கு மாற்றி இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் நம்ம அறிவுக்கு அது அவளை எட்டல. இன்னைக்கு ஆய்வு நடத்தி இருக்கிறார்கள் விஞ்ஞானிகள். அவன் சொல்லுகிறான், ஈயினுடைய ஒரு இறக்கையிலே விஷம் இருக்கிறது, அதற்கு மாற்றாக இன்னொரு இறக்கையிலே அங்கு மாற்று மருந்து இருக்கிறது என்று இன்றைக்கு விஞ்ஞானி சொல்லி இருப்பதை இன்றைக்கு அம்பலப்படுத்துகிறார்கள். அப்படி என்றால் அல்லாஹ் ஒன்றை சொன்ன பொழுது அதிலே சமம் இருக்கும், அதிலே நேர்மை இருக்கும். இங்க பாருங்களேன், சொத்துரிமை சொத்துரிமை என்று யார் சொல்றது? நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, பத்து புள்ள பெத்தவளுக்கு ஒத்த பெத்த புள்ள பெத்தவ வந்து வைத்தியம் சொல்வாளாம். ஏங்க புள்ள பெத்தா இப்படிலாம் பண்ணுங்கன்னு ஒத்த புள்ள பெத்தவன்னு சொல்ல முடியுமா? இவ பத்து புள்ள பெத்தவளுக்கு தெரியாதா? நான் கேட்கிறேன், இந்த தமிழ் இந்தியாவிலேயே சொத்துரிமை பெண்களுக்கு இல்ல. எப்ப வந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டு மாநாட்டிலே தந்தை பெரியார் தீர்மானம் இயற்றுகிறார். பெண்ணுக்கு சொத்துரிமை தர வேண்டும் என்று அவர் தீர்மானம் இயற்றியது எப்பொழுது?
ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு ஹிஜ்ரி ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு ஆறாவது மாசத்திலே இயற்றுகிறார். ஆனால் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே பெண்ணுக்கு சொத்துரிமையை தந்திருக்கிறோம். அதற்கு பிறகு பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே பெண்களுக்கு சமபங்கு என்கிற அந்த தந்தை பெரியாருடைய கனவை முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டிலே தான் சொத்துரிமையை அவர் அங்கே பெண்களுக்கு தருகிறார். அவர் தந்து அறுபது ஆண்டுகளுக்கு பிறகுதான், மோடி அவர்களே, அறுபது ஆண்டுகளுக்கு பிறகுதான் இரண்டாயிரத்தி ஐந்தில் ஒன்றிய அரசு அதை சட்டமாக்குகிறது என்றால் நாம் எவ்வளவு முன்னோக்கி இருக்கிறோம். ஏறக்குறைய ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்தில் ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே சொத்துரிமைகளே பங்கு கொடுத்த ஒரு மார்க்கத்துக்கு இவர் நமக்கு சொல்லுகிறார், இங்கே சமப்படுத்த போகிறோம் என்று. அது மட்டுமல்ல, தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் அழகாக சொன்னார், பெண் ஆண்கள் இரண்டு திருமணத்திற்கு நாலு கல்யாணம் பண்ணிக்கிட்டு முஸ்லீம் என்று ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். அதை தோழர் சொன்னதையும் சேர்த்து நான் சொல்லுகிறேன். ஐஐபிஎஸ் என்கிற ஒரு அமைப்பு, International Institute for Population Science என்கிற அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் டாடாவும் மத்திய அரசும் சேர்ந்து இணைந்து துவக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இது மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்பத்துறை குடும்ப நலத்துறை அமைச்சகத்தின் கீழ் இந்த செயல்படும் நிகர்நிலை பல்கலைக்கழகமாக மாற்றி அமைக்கப்பட்டது. அது ஒரு பெரிய ஐஏஎஸ் ஐஐபிஎஸ் என்பது ஒரு நிகழ்வு டெமோ, அது டீம் யூனிவர்சிட்டி, அது மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டிற்கு இடையில் திருமணமான பெண்களிடம் ஐபிஎஸ் பேராசிரியர்கள் ஹரிஹர் சாஹே, ஆர் நாகராஜன் மற்றும் சைத்தாலி மண்டல் ஆகியோர் ஆய்வு செய்தார்கள். அந்த ஆய்வின் அறிக்கையில பலதார மணங்கை யார் யாரிடத்திலே எவ்வளவு இருக்கிறது என்பதை அவர்கள் பட்டியல் போடுகிற நேரத்திலே கிறிஸ்தவர்களிலே ரெண்டு புள்ளி ஒரு விழுக்காடு பலதார மணம் புரிந்தவர்களாக முதலிடத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் கிறிஸ்தவர்கள் முதலிடத்தில் இருப்பதற்கு காரணம் சகோதரர் தோழர் சொல்லியது போல அதிலே பழங்குடியின மக்கள் பழங்குடியின மக்கள் வருவதாலே அவர்கள் முதலிடத்தில் இருக்கிறார்கள். முஸ்லிம்கள் ஒன்னு புள்ளி ஒன்பது என்று இரண்டாவது இடத்திலையும், ஒன்னு புள்ளி மூன்று என்று இந்துக்கள் மூன்றாவது இடத்திலையும், சீக்கியர்கள் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ், புத்த மதத்தினர் ஒன்னு புள்ளி மூன்று, இதர சமூகத்தினர் ரெண்டு புள்ளி ஐந்து, முஸ்லிம்கள் ஒன்னு புள்ளி ஒன்பது. அதிலேயும் முஸ்லிம்கள் நூறு விழுக்காடு இருக்கிற லட்சத்தை விட ஜீரோ புள்ளி ஐந்து விழுக்காடு தான் பலதாரமணம் புரிந்தவர்களாக இருக்கிறார்கள். காஷ்மீரிலே ஜீரோ புள்ளி நாலு என்பதையும் இங்கே சுட்டி காட்டுகிறேன். ஆகவே முஸ்லிம்களிடத்திலே அதிலேயும் கட்டுப்பாடு இருக்கிறது. என் மறுநாள் ஒருத்தன் கூட ரெண்டு திருமணம் பண்ணியிருக்கிறான். எப்படி பண்ணா, அவனுடைய அண்ணன் இறந்துட்டான், ரெண்டு குழந்தைகள் இருந்துச்சு. அதனால அந்த குழந்தைகள் அனாதரற்றவர்களாக ஆகிவிடக்கூடாது, வேற இடத்துல போனா அந்த தந்தை இந்த குழந்தைகளை எப்படி பார்ப்பான் என்று யோசித்து அதன் அடிப்படையிலே தான் அவன் இரண்டாவதாக தன்னுடைய அண்ணனுடைய மனைவியை திருமணம் செய்து கொண்டான். இதாண்டா இஸ்லாமிய திருமணம். இது இது இதுதான் நீங்க சொல்லுறீங்க, நாங்க பத்து பேர் கல்யாணம் பண்ணிக்கிறோம், நாலு கல்யாணம் பண்ணியிருக்கோம், எத்தனை பேருடா பண்ணியிருக்கிறோம், இந்த கூட்டத்துல எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, நேரமின்மையாலே நான் இத்தோடு என்னுடைய பேச்சை முற்றுப்புள்ளி வைக்க விரும்புகிறேன். அதே நேரத்திலே இந்த கூட்டம் மிகுந்த வெற்றியை தந்த அந்த சங்கிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். ஆகிரிதவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.